நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number 7845950927.
चाहूंगा मैं तुझे सांझ सवेरे, फिर भी कभी अब नाम को तेरे आवाज मैं न दूंगा, आवाज मैं न दूंगा. இதுக்கு அர்த்தம் என்னவென்றால், இரவும் பகலும் நான் எப்போதும் உன்னைத்தான் நினைக்கிறேன். நீ எப்ப கேட்டாலும் என் உள்ளத்தால் வருவது உன் பெயர்தான். எப்போதாவது என் வாய் பேசாமல் போனால் நான் உன்னை உள்ளத்தால் நினைப்பேன். The difference between medicine and friendship is medicine is a expiry date, but the friendship has no expiry date. மும்பையில் வந்து எல்லா பாஷைக்காரங்களும் இருக்காங்க. இந்த நட்பு மூலமா அவங்க வந்து நிறைய உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, பதவியில இருக்காங்க, நல்ல பிசினஸிலும் ஓஹோ என்று கொடி கட்டி பறக்கிறாங்க. முத்தானது நட்பு, முடிவில்லாதது நட்பு, முதன்மையானது நட்பு. அப்படி என்று நட்பு நட்பு நட்பு. அந்த நட்புக்காக, அன்பாக நட்புக்காக ஒரு சல்யூட்.
மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு என்னங்க தேவை? ஒரு பொண்ணு 10 மாச காலம் எவ்வளவு கஷ்டப்படுவா பிரசவ காலத்துலங்கிறத, அவ பிரசவ காலத்துல எவ்வளவுதான் வலியும் வேதனையும் அனுபவிச்சு இருந்தாலும் அந்த குழந்தைய பெத்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையோட முகத்தை பாக்கறப்ப அவள்கிட்ட இருக்கிறது என்னங்க? தான் கஷ்டப்பட்டதா நினைவுக்கு வரும். அவள் முகம் ஒரு பிரகாசமா இருக்குங்க. அது மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி எதனாலங்க வந்தது? அதுதாங்க பாசம். மகிழ்ச்சியை பத்தி குழந்தைகிட்ட கேட்டா கூட சொல்லுங்க. ஒரு அம்மா தன்னோட 5 வயசு பையனை கூட்டிக்கிட்டு திருவிழாக்கு போயிருக்காங்க. திருவிழாக்கு போன பையன் சும்மா இருப்பானா? அம்மா எனக்கு அந்த பலூனை வாங்கி கொடுமா அப்படிங்கிறான். அவங்க அம்மா கையில காசு இல்லடா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. கொஞ்ச தூரத்துல அம்மா எனக்கு அந்த ஊதலை வாங்கி தாங்கம்மா அப்படிங்கிறான். அப்பையும் அவங்க அம்மா முடியாதுன்னு சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் போய் அம்மா எனக்கு அந்த ராட்டனத்துல என்ன சுத்த விடுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கும் முடியாதுன்னாங்க அந்த தாய். இப்ப அந்த பையன் திருவிழானாலே என்னங்க, குழந்தைங்க தொலைஞ்சு போறது இயற்கை தான். அந்த குழந்தையும் காணாம போயிடுச்சு. இப்ப அழுதுகிட்டே போலீஸ்காரர்கிட்ட இருக்கு. அவன் அழுகைய சமாதானம் பண்றதுக்காக அந்த போலீஸ்காரர், அப்பா அழாதே, இந்த ஊதலை வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. அது வேண்டான்னு சொல்லிட்டு அழுது. திரும்பி அப்பா இந்த பலூனை வாங்கிக்கோ, அழுகையை நிறுத்துங்கிறாங்க. அதையும் கேட்காம அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. இந்தாப்பா கொஞ்ச நேரம் இந்த ராட்டனத்திலையாவது சுத்துங்கிறாங்க. அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கு. சரிடா என்னதாண்டா உனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த குழந்தை சொல்லுது, எனக்கு எங்க அம்மா தான் வேணுங்குதுங்க.
அம்மா தன்னோட கூட இருக்கிறப்ப உலகத்தையே வாங்கணும்னு ஆசைப்பட்ட அந்த குழந்தை உலகமே அந்த அவன் கையில கிடைச்சதுக்கு அப்புறம் அவன் பெருசா நினைக்கிறது அவன் அம்மாவை மட்டும்தாங்க. அதுதாங்க பாசம். பாசம் என்பது சுற்றுகிற பூமி, அது சுற்றாவிட்டால் வாழும் உயிர் ஏது சாமி. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவை பாசம்தான்.
மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நட்பு தாங்க அவசியம். A friend in need is a friend indeed. ஒரு நல்ல நண்பன் இருந்தா போதுங்க, நீங்க ஆசீர்வாதிக்கப்பட்டவங்க. கடவுளால ஆசீர்வாதிக்கப்பட்ட வேற ஏதாவது வேணுமா வாழ்க்கைக்கு? ஒண்ணும் வேண்டாங்க. இந்த நட்புக்கு எந்த வரையறையும் கிடையாது. ஆண் பெண், பெரியவன் சிறியவன், குழந்தை வயதானவர், எந்த வரையறையும் கிடையாது. நமது மூதறிஞர் ராஜாஜி அவர்களும் தந்தை பெரியாரும் கொள்கையாலும் அரசியலாலும் இரண்டு துருவங்கள் போல் இருந்தவர்கள். ஆனால் நட்புக்கு ஒரு உதாரணமாக இருந்தவர். தோளுக்கு மிஞ்சினா தோழன்னு பெரியவங்க சொன்னதெல்லாம் உங்க காதுல விழுந்திருக்கும். அது ஏதோ ப்ராவர்போ ஏதோ பழமொழி எல்லாம் பயப்பட வேண்டாம். எல்லார் வீட்லயும் கிளாஸ் 8, 10 படிக்கிற பொண்ணு பிள்ளையெல்லாம் இருக்கும். அவங்களோட எல்லாம் நீங்க தோழமையா பழகுங்க, நட்போட பழகுங்க. அவங்களும் உங்களோட நட்போட பழகிறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அவங்க மேல எதையும் திணிக்காதீங்க. நீங்க அப்படி நட்போட நடந்துட்டு அவங்களோட பகிர்ந்துட்டீங்கன்னா அவங்களும் உங்களோட நட்போட நடந்துப்பாங்க. அந்த குழந்தைகள் ஒன்னொன்னும் மணி மணியா முன்னுக்கு வந்து இவன் தந்தை என் நோற்றான் கொல் என்னும் சொல்லுங்கிற திருக்குறளுக்கு ஒரு உதாரணமா நிப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. உங்கள்கிட்டயே விட்டுட்டேன். இதுல இருந்து வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி எப்படி கிடைக்கும்னு அடிச்சு கூறுறேங்க. நட்பு தாங்க அவசியம்.